வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் பாஜகவை சேர்ந்த திரு ரவிச்சந்திரன் வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் சார்.
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
பாஜக கட்சியில் இருக்கீங்க இல்லையா? ஏன்
நல்ல கட்சின்னு இருக்கும், நல்ல தலைவர்கள் இருக்காங்கன்னு இருக்கும், இதே ஒரு தேசியவாத இயக்கத்தில் இருக்கணும்னு ஆசை.
அப்படியாங்கய்யா?
அப்புறம் என்ன தேசியவாதம்?
அவ்வளவுதான்.
தேசியவாதம்
தேசத்தின் மீது பற்றுள்ள, தேசத்தின் மீது நம்பிக்கை உள்ள.
எந்த பயனும் இல்லை.
இந்த ஆதினர் ஃப்ராடுன்னு ஊருக்கே தெரியும். கார்ல போகும்போது எனக்கு வந்து ஒருத்தர் இடிக்க வந்தான் போய் சொன்னாரு, வீடியோ எல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க, போய் சொல்றான், தொப்பி போட்டிருப்பான், தாடி விட்டுருப்பான் அப்படின்னு சொன்னார்.
ஆஹா, ஆரம்பிச்சுட்டாங்கய்யா.
எல்லாரும் போய் கூகுளில் செக் பண்ணாங்க, தொப்பி போட்டு தாடி விட்டு யார் பார்த்தா நம்ம தலைவர் பிரதமர் மோடி தான் தெரியுது.
நக்கல்யா அவனுக்கு.
கடைசியில வீடியோ வெளியே வந்துச்சு. வெளியே வந்து தப்பு பண்ணது இவர் தான், அபத்தமா போய் சொல்றாரு. ஒரு ஆன்மீகவாதி போய் சொல்லாமா?
ஆன்மீகவாதி பொய் சொல்லல, ஆதீனம் பொய் சொல்லலன்னு நான் நம்புறேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க
மீனாட்சி சுந்தரேச பெருமான் தான் என்னை காப்பாத்தினார். இந்த இடத்துல நான் நிப்பானா பிளவுமான்னு அவ்வளவு தூரம் நடந்தது நேற்று.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ சாவும்ல செத்த பையல.
ரெண்டு பேருமே இஸ்லாமியர்லாம் வந்தாங்க. அவங்க வந்ததுமே பேரிகார்டு போட்டு இருந்தும் பேரிகார்டை தடுத்தும் அதை மீறி தான் வந்து
ஒரு நியாயம் வேணாமாடா?
காரை வந்து பிளானிங் தான், பக்கா பிளானிங் தான்.
பண்ணி பையல போயம்ல பண்ணி பையல.
ஏன்னா உங்களுக்கு வந்த வேகம் அப்படி இருந்தது. இன்னொன்னு பேரிகார்டு இருக்கு, பிளஸ் கார்ல வந்து நம்பர் பிளேட்டே கிடையாது.
இல்ல இல்ல இல்ல
பட்டிருக்கலாம்.
ஒரு ஆன்மீகவாதி இறைவன்ட்ட அடிபணிந்து அவன் வந்து வணங்குறானா அவன் மனசு சுத்தமா இருக்கணும், தூய்மையா இருக்கணும்.
ஒண்ணுமே இல்லைங்கண்ணா, எனக்கு மான ரோஸ் எதுவுமே கிடையாது. நான் எங்கேயாவது குடிச்சிட்டு கிடப்பேன்.
என்னை பொறுத்தவரை ஆதீனகர்த்தா பொய் சொன்னதாக நான் நினைக்கவில்லை. சந்தேகத்தை கிளப்பி இருக்கிறார்.
இது உனக்கு நியாயமா படுதாடா?
எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று ஒரு வீடியோ காமிச்சு ஆதீனம் பொய் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டாங்க, முக்தாரு நம்பிட்டார்.
நான் நம்பல. நம்ம அர்ஜுன் சம்பத்துல, இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர் தான் சொன்னார், இவர் ஆன்மீகத்துக்கு ஏற்றால் இல்ல,
ஐயோ ஐயோ,
இவர் ஆதீனமா நிந்திக்க கூடாது, அவரை வெளியே அனுப்புங்கன்னு சொல்லி அர்ஜுன் சம்பத் சொன்னார்.
எனக்கு தெரியாது, அர்ஜுன் சம்பத் சொன்னதை நான் பார்க்கல.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்க.
பாஜக என்றாலே பாலியல் ஜல்சா கட்சி. கள்ளத்தனமாக வீடியோ எடுப்பதில் தலைவர் அண்ணாமலை எவ்வளியோ தொண்டர் குமாரும் அவ்வழியே.
அவனோட கெட்டவன் இந்த உலகத்துல இருக்கவே முடியாது.
தென்காசி மாவட்டம் புளியரையைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரரான பாஜக குமாரின் காம வெறித்தன அம்பலம்.
ஓ my God, அவமானம்.
எல்லா கட்சியிலும் புறம்போக்குங்க இருக்க தான் செய்வானுங்க.
கட்சியில புறம்போக்கு இருக்கலாம், புறம்போக்கே கட்சியில இருக்கக்கூடாது.
என்ன ரொம்ப பசிக்குது இன்னைக்கு?
பாஜக மாதிரி கட்சிக்குமா எல்லா குற்றவாளிகளும் உள்ள வச்சிருக்கிறீங்க, கூத்தடிச்சிருக்கிறீங்க, கட்சியா நடத்துறீங்க.
அபாண்டமான குற்றச்சாட்டு. வேணும்னா வழக்கு போடுங்க, நீதிமன்றத்துல வந்து நான் குற்றமற்றவன் நிரூபிக்க தயார்.
59 வழக்கு இருக்கு. 59 வழக்கு உள்ள ஒரு மனுஷனை ஒன்றிய உள்துறை அமைச்சர் சந்திக்கிறார்னா நாடு உருப்படுமா?
அவர் கூட யாரு? அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், இத்தனை பேர் கூட்டா இருக்காங்க.
பேசுறீங்களா?
என்ன சொல்றீங்க?
குற்றவாளிகள் எல்லா கட்சியிலும் வந்து சேருவாங்க சார், அரசியல் பாதுகாப்பு கருதி.
90% குற்றவாளிகளா?
இப்ப நான் குற்றவாளியா?
ஆருத்ரா கோல்டு ஹரிஷ் எதுக்கு அண்ணாமலை கை கொடுத்தாரு?
நான்
எதுக்கு அண்ணாமலை கை கொடுத்தாரு?
டேய், இதுக்கு மேலே நான் பொறுக்க மாட்டேன்டா.
ஒரு தேடப்படும் குற்றவாளி போலீஸ்காரர் தேடி இருக்கிறாங்க. அண்ணாமலை கூட நிக்க வச்சுட்டு
தேடப்படும் குற்றவாளி அண்ணாமலை சந்திச்சார். அண்ணாமலைக்கு ஆருத்ராவுக்கும் தொடர்பு இருக்கு. அண்ணாமலை பிடிச்சி உள்ள போடுங்க.
காட்டு மிராண்டி புடிச்சு ஜெயில போடுங்க.
பிடிச்சி உள்ள போடுங்க.
நீங்க என்ன மணியாட்டுவீங்களா? நீங்க வழக்கு தொடுங்க.
அண்ணாமலை என் தலைவன், அந்த தலைவன் மீது நான் ஏன் வழக்கு தொடங்கணும்?
கொள்ளக்காரங்க கூட கூட்டாளி எல்லாம் அவனுக்கு தலைவனா?
ஆமா.
மரியாதை கட்டு போ, உனக்கு மரியாதை கட்டு போ.
என்ன தொடர்பு?
எது கட்சியில் சேர்த்தீங்க?
கட்சியில யார் வந்தாலும் சேர்த்து போ சார்.
எந்த நாய் கட்சியில் சேர்த்துவீங்களா?
எந்த நாய் வந்தாலும் எல்லா கட்சியும் தான் சேர்த்துக்குது.
எல்லா கட்சியும் சேர்க்காது. பாஜக தவிர.
எல்லா கட்சியும் சேர்ந்து இருக்குது.
மரியாதை கட்டு போ. தண்ணியில இருந்தா தாண்டா முதலைக்கு பலம்.
அமுகு டுமுகு அமால் டுமால்.